வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம பணம் சம்பாதிக்கிறத பத்தி யாருமே நமக்கு சொல்லிக் கொடுக்காத ஒரு பயங்கரமான ரகசியத்தை தெரிஞ்சுக்க போறோம். சத்தியமா சொல்றேன், இதை கேட்டதுக்கு அப்புறம் பணத்தை பத்தின உங்க மொத்த பார்வையுமே மாறப்போகுது.
யோசிச்சு பாருங்களேன், ஏன் நம்ம வாழ்க்கை முழுக்க ஒரு சம்பளத்துக்காகவும் பென்ஷனுக்காகவும் வருஷத்துக்கு கிடைக்கிற கொஞ்ச நாள் லீவுக்காகவும் ஓடி ஓடி உழைக்கிறோம்? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்குதானே? இந்த ஓட்டத்துல இருந்து வெளியே வர ஒரு வழியே இல்லையா? வாங்க, அதுக்கான பதில தான் நம்ம இன்னைக்கு தேட போறோம்.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் முகேஷ் அம்பானியோட ஒரு வருஷம் லாபம் கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய். இன்னொரு பக்கம் நாம ரொம்ப பெருசா நினைக்கிற நம்ம வருஷ சம்பளம் ஒரு 9 லட்சம் ரூபாய். அப்பாப்பா, எவ்ளோ பெரிய வித்தியாசம்! ஏன் இந்த வித்தியாசம்? அவங்க மட்டும்தான் கடுமையா உழைக்கிறாங்களா, இல்ல இதுக்கு பின்னால வேற ஏதோ ரகசியம் இருக்கா?
இங்க தான் விஷயமே இருக்கு. பிரச்சனை நீங்க எவ்வளவு கடுமையா உழைக்கிறீங்கன்றதுல இல்ல, இல்லவே இல்ல. பிரச்சனை எல்லாம் நீங்க பணத்தை எப்படி பாக்குறீங்க, அத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதுல தான் இருக்கு. பணக்காரங்களோட சிந்தனை வேற, நம்மளோட சிந்தனை வேற.
நம்மள நிறைய பேர் என்ன நினைப்போம், பணக்காரங்கன்னா பரம்பரை பரம்பரையா சொத்து இருக்கும்னு. ஆனா ஒரு நிமிஷம், Dhirubhai Ambani, Warren Buffett, Steve Jobs இவங்க எல்லாரும் எங்க இருந்து ஆரம்பிச்சாங்க? ஜீரோல இருந்து. எதுவுமே இல்லாம ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாங்க. அப்போ அவங்க கிட்ட அப்படி என்னதான் ஸ்பெஷலா இருந்துச்சு?
அவங்களோட வெற்றிக்கு ஒரே ஒரு காரணம்தான் அவங்களோட சிந்தனை, அவங்க பணத்தை பார்க்கற விதம். சரி, இந்த வித்தியாசமான சிந்தனையை புரிஞ்சுக்க என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரே ஒரு புத்தகம் போதும். ராபர்ட் கியோசாக்கி எழுதின ரிச் டேட் புவர் டேட். அடடே, என்ன ஒரு புத்தகம்! என்னோட வாழ்க்கையில பணத்தை பத்தின பார்வையையே மாத்தி போட்ட புத்தகம் இது.
இந்த புக்கோட கதையே ரெண்டு அப்பாக்களை பத்தி தான். ஒருத்தர் ராபர்ட்டோட சொந்த அப்பா. நல்லா படிச்சவர், நிறைய டிகிரி வச்சிருந்தாரு. ஆனா என்ன நினைச்சார் தெரியுமா? பண ஆசை தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு நம்பினாரு. முடிவு, வாழ்க்கை முழுக்க கடனாளியா இருந்தாரு. இன்னொரு பக்கம் அவரோட நண்பனோட அப்பா ஸ்கூல் படிப்பை கூட முடிக்கல. ஆனா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? பணம் இல்லாதது தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு சொன்னாரு. அவரு செழிப்பா நிதி சுதந்திரத்தோட வாழ்ந்தாரு. பாத்தீங்களா, ஒரே விஷயம், ஆனா ரெண்டு பேரோட பார்வை எவ்வளவு வித்தியாசமா இருக்கு.
சரி வாங்க, இந்த புத்தகத்தோட முதல் பாடத்துக்குள்ள போலாம். பாடம் 1, இந்த எலிப்பொறியிலிருந்து எப்படி தப்பிக்கிறது? முதல் படியே பணக்காரங்க ஏன் சம்பளத்துக்காக வேலை செய்யறது இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிறது தான்.
இந்த ஒரு வரிய நல்லா கவனிங்க. பணக்காரங்களுக்கு பணம் வேலை செய்யுது, ஆனா ஏழைங்களும் மிடில் கிளாஸும் பணத்துக்காக வேலை செய்யறாங்க. அடையப்பா, இதுதான் மொத்த விஷயமே. நம்ம பணத்தை துரத்துறத நிறுத்திட்டு பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கணும். இதுதான் பணக்காரங்களோட முதல் சீக்ரெட்.
இந்த மாசம் சம்பளம் வாங்குறது, செலவு பண்றது, அடுத்த மாசம் சம்பளத்துக்காக காத்திருக்கிறது, இந்த முடிவே இல்லாத சுழற்சிக்கு தான் ராபர்ட் கியோசாக்கி ரேட் ரேஸ், அதாவது எலிப்பொறின்னு பேர் வைக்கிறாரு. நிஜமாவே இது ஒரு பொறி தான். இதுல ஒரு தடவை மாட்டிட்டோம்னா வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சரி, இந்த எலிப்பொறி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஸ்டெப் 1, பயம். கையில காசு இல்லைன்னா என்ன பண்றதுன்ற பயம் நம்மள ஒரு வேலைக்கு போக வைக்குது. ஸ்டெப் 2, ஆசை. சம்பளம் கைக்கு வந்ததும் ஒரு புது ஃபோன், புது பைக், புது கார்னு ஆசைகள் வருது. ஸ்டெப் 3, செலவு. அந்த ஆசையை நிறைவேற்ற செலவு பண்றோம். அப்புறம் என்ன ஆகும்? திரும்பவும் மாச கடைசியில கையில காசு இருக்காது. திரும்பவும் அதே பயம், திரும்பவும் அதே வேலை. இது ஒரு முடிவே இல்லாத சர்க்கிள். அப்போ இந்த எலிப்பொறியிலிருந்து வெளியே வரத்துக்கு வழியே இல்லையா? இருக்கு. ஒரே வழிதான் இருக்கு. அதுதான் நிதி கல்வி, ஃபைனான்சியல் லிட்ரஸி. ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த முக்கியமான பாடத்தை நமக்கு எந்த ஸ்கூல்லயும் காலேஜ்லயும் சொல்லியே கொடுக்கல.
நீங்க மாசம் 1 லட்சம் சம்பாதிக்கிறீங்களா இல்ல 10 லட்சம் சம்பாதிக்கிறீங்களாங்கிறது முக்கியமே இல்ல. அதுல எவ்வளவு பணத்தை நீங்க உங்ககிட்ட தக்க வச்சுக்கிறீங்கன்றது தான் மேட்டர். இதை நாம சரியா செய்யணும்னா ரெண்டே ரெண்டு வார்த்தைகளை நாம நல்லா புரிஞ்சுக்கணும்.
முதல் வார்த்தை சொத்து. இங்கிலீஷ்ல அசெட். ரொம்ப சிம்பிள். எது ஒண்ணு உங்க பாக்கெட்ல பணத்தை கொண்டு வந்து போடுதோ அதுதான் சொத்து. ரெண்டாவது வார்த்தை பொறுப்பு. இங்கிலீஷ்ல லயபிலிட்டி. இதுவும் ரொம்ப சிம்பிள். எது ஒண்ணு உங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை வெளியே எடுக்குதோ அது பொறுப்பு. அவ்வளவுதான் விஷயம். இங்க தான் நம்மில் பலரும் பெரிய தப்பு பண்றோம். பணக்காரங்க என்ன பண்றாங்க? ஷேர்ஸ், வாடகை வர மாதிரி ரியல் எஸ்டேட்னு சொத்துக்களை வாங்குறாங்க. ஆனா நாம என்ன பண்றோம்? ஹோம் லோன், கார் லோன்னு கடனை வாங்கி பொறுப்புகளை வாங்குறோம். ஆனா அதை சொத்துன்னு தப்பா நினைச்சுக்கிறோம். ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்லவா? இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு கட்டின உங்க சொந்த வீடு கூட அது மாசம் மாசம் உங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு பொறுப்பு தான்.
சரிப்பா, இதெல்லாம் ஓகே. ஆனா நான் ஏற்கனவே ஒரு வேலையில இருக்கனே, இந்த ரேட் ரேஸ்ல இருந்து எப்படி வெளியே வர்றது? அதுக்கு தான் இந்த மூணாவது பாடம், மைண்ட் your own business. உங்க சொந்த பிசினஸ கவனிங்க.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களோட வேலையும் உங்களோட பிசினஸும் ஒண்ணு இல்ல, ரெண்டு வேற வேற. நீங்க பாக்குற வேலை இப்போதைக்கு உங்க மாச செலவுகளை சமாளிக்கிறதுக்கு மட்டும்தான். ஆனா உங்களோட உண்மையான பிசினஸ் என்ன தெரியுமா? உங்க சொத்து பட்டியலை, அதாவது அசெட் காலமை வளர்க்கறது தான். அதுதான் உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது. ரொம்ப சிம்பிள். முதல்ல உங்க செலவுங்களை குறைங்க. மிச்சமாகிற பணத்தை சும்மா பேங்க்ல வைக்காம பங்குச்சந்தையிலயோ, வருமானம் தர ரியல் எஸ்டேட்லயோ, இல்ல ஒரு சின்ன ஆன்லைன் பிசினஸ்லயோ முதலீடு செய்ய ஆரம்பிங்க. ஏன், நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த யூடியூப் சேனல் மாதிரி ஒன்னு உருவாக்குனா கூட அது ஒரு சூப்பரான சொத்து தான்.
அப்போ நம்மளோட இலக்கு என்னவா இருக்கணும்? ஒரு நாள் வரணும். அன்னைக்கு நம்ம சொத்துக்கள்ல இருந்து வர்ற வருமானம் நம்ம மாச செலவுகளை விட அதிகமா இருக்கணும். அந்த ஒரு நாள் வந்துடுச்சுன்னா நீங்க பணத்துக்காக வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்ல. அதுக்கு பேரு தான் உண்மையான நிதி சுதந்திரம்.
அப்போ உண்மையான செல்வம்னா என்ன? உங்க பேங்க்ல இருக்கிற கோடிக்கணக்கான பணம் இல்ல. உண்மையான செல்வம்ங்கிறது நேரம்தான். இன்னைக்கு நீங்க வேலையை விட்டா வேற எந்த வருமானமும் இல்லாம உங்களால எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியும்? 100 நாளா? ஒரு வருஷமா? அதுதான் உங்க உண்மையான செல்வம். கடைசியா நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கறேன். ஒருவேளை நாளைக்கே உங்களுக்கு வேலை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்க வருமானம் மொத்தமா நின்னுடுச்சு. உங்களால எத்தனை நாளைக்கு சர்வை பண்ண முடியும்? ஒரு வாரம்? ஒரு மாசம்? யோசிங்க. இந்த ஒரு கேள்விக்கு நீங்க கண்டுபிடிக்கிற பதில் தான் பணத்தை பத்தின உங்க சிந்தனையை மாத்த போற முதல் படி. யோசிச்சு பாருங்க.